என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் அன்றே சொன்னேன், நீ கேட்டாயா? என் குழந்தையே, நீ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று. இனியும் என் குழந்தை நீ இந்த இடத்தில் நின்றிருப்பாயானால், உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்காமல் நீ தாமதிப்பாயானால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மிக பெரிய துன்பத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக கவனித்துக்கொள். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். அத்தனையும் உனக்கு ஏற்றபடி இந்த வாழ்க்கையை சரியாக நடத்தி கொடுத்துவிடும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு ஒரு உண்மையை சொல்லும் பொழுது அது என்னவென்றாலும் என் பிள்ளை கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? நல்லதோ கெட்டதோ எதையுமே நாம் எதிர்கொண்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற விஷயங்களை அந்தந்த நேரத்தில் சரியாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை நமக்கான முயற்சிகளை நமக்கு ஏற்றது போல சரியாக நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ மனதார யோசிக்கும் காலம். உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை நேரம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு வரக்கூடிய துன்பங்கள், இனி உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய சந்தோஷங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சற்று கவனமாகவே கவனித்துக்கொள். வாழ்க்கை மிகவும் குறுகியது. அது எத்தனை காலம் செல்லும் என்று யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை ஒரு நொடிப்பொழுதும் நாம் வீணாக்கிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த நொடியிலும் என்ன வேண்டும் என்று நீ விரும்பினாலும் அந்த இடத்தில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டபடி உனக்கானதாக நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை சூழ்நிலைகளும் இத்தனை தயக்கங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுதிலும் கூட உனக்கு விரும்பியது ஒவ்வொன்றும் விரும்பியபடியே கிடைக்க வேண்டும் அல்லவா? நீ எதிர்பார்ப்பது ஒவ்வொன்றும் நீ ஆசைப்பட்டபடியே உனக்கு நடக்க வேண்டும் அல்லவா?
அப்படி என்ன நடந்துவிடும், ஏது நடந்துவிடும் என்று என் குழந்தை நீ யோசிக்கும் இந்த நேரம் இனி உனக்கு அத்தனையையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்குரிய புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை நான் சரிபடுத்தி கொடுக்க வேண்டிய நேரம், உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை நீ தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, அத்தனையிலும் நின்று என் பிள்ளை உனக்குரிய நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்குவதை விட உனக்கு தேவையான விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்பட்டால் அது போதும். உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ விரும்பியது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனதால் எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து கலங்காமல் நமக்கு கிடைப்பதை எல்லாம் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வருவதை என் பிள்ளை எந்த நொடியிலும் நீ தவிர்த்து விடாதே. இந்த காலங்கள் முழுமையாக உனக்கு அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும். இந்த நேரங்கள் அத்தனையிலும் முழுமையான உனக்கு நம்பிக்கையை எடுத்துச் சொல்லும். நல்லது நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் முழுமையாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் நாம் விரும்புகின்ற எல்லாமும் நமக்கே நமக்கென கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தின் நொடியல்லவா? அத்தனையிலும் நாம் எல்லா நிலைகளையும் மீட்டெடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்கின்றதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையின் முழுமையான மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே நான் இருக்கிறேன் என்பது நீ அறிந்த உண்மை என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நான் சரியாக உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்களை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த தருணங்களை நீ தெளிவாக உணர வேண்டிய காலம். அத்தனைக்குமான மகிழ்ச்சியும் வெற்றியும் உன்னை தொடரும் இந்த காலத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கு இந்த இடத்தில் நேரம் சரியில்லை என்று நான் சொல்வதற்கு காரணம், இந்த இடம் உனக்கு சொந்தமில்லை என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த காரணத்தை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த காரணத்தை என் பிள்ளை நீ சரியாக புரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு கொடுப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் காலமும் உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களும் நடப்பதற்குரிய நேரமும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று தந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் தாண்டி இனி உனக்கு இந்த வாழ்க்கை பல உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டி வருகிறது என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் வருவேன் உனக்காக. எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தாலும் அந்த இடத்தில் நான் இன்று உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்று சற்று சிந்தித்துப்பார். உனக்கு அருகில் இருக்கின்ற இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றினார்கள் என்று சற்று நீ சிந்தித்துப்பார். இனி அத்தனை மனநிலையிலும் உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து உணரும் நேரம் உனக்கு கிடைப்பது எல்லாமும் சரியானதொரு புரிதலை உனக்கு கொடுக்கும். எல்லாமும் உனக்கு சரியானதொரு பதிலை உனக்கு கொடுக்கும். என் தங்கமே, ஓரிடத்தில் நாம் இருக்கிறோம். அந்த இடத்தில் சுற்றி இருப்பவர்களால் நமக்கு பிரச்சனைகள் என்றால் அதை கண்டுகொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஆனால் என் குழந்தை, எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கேட்டு அதன்படி நடந்து கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக அதனை நீ கவனிக்கத்தான் வேண்டும். நிச்சயமாக அதனை நீ என்னவென்று பார்க்கத்தான் வேண்டும்.
ஏன் தெரியுமா? இவர்களினுடைய வார்த்தைகள் உனக்குள் எதிர்மறையான விளைவுகளை உருவாக்குவது தவறல்லவா? இந்த வார்த்தைகளை கேட்டு நீயும் தவறான ஒரு பாதையில் பயணிப்பது தவறல்லவா? இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மேல். இப்படிப்பட்ட மனிதர்கள் சூழ்கின்ற இந்த இடத்தில் என் பிள்ளை நீ இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மேல் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். மற்றவர்கள் சொல்கிறார்கள், மற்றவர்கள் பேசுகிறார்கள் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை நீ ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டால் உன்னுடைய சுய சிந்தனைக்கு கொண்டு சென்று அதை வேண்டாம் என்று நீ தவிர்த்து விட்டால் அந்த நிலை வேறு. ஆனால் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இதையெல்லாம் எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்து கொண்டு இருப்பாயானால் அவை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடிப்பொழுதும் நமக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எதையுமே கொடுக்கவில்லை என்று நினைத்து என் பிள்ளை நீ வருந்துவதை நிறுத்திவிடு. எப்பொழுதும் நாம் நின்று நம் வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொள்ள துணிய வேண்டும். நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ந்திட துணிய வேண்டும். அத்தனைக்கும் மாறாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் ஏது கொடுத்தாலும் எல்லாமுமாக இந்த சூழ்நிலைகளை நீ ஏற்றுக்கொள்ள முன் வந்து நிற்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு நடந்து விட்டது. எத்தனையோ நன்மைகள் வருகின்ற பாதையில் தட்டி சென்று விட்டது. அத்தனையும் இந்த மனிதர்கள் அவர்கள் நினைத்தது போல மாற்றிவிடவும் செய்ய துணிந்து விட்டார்கள். உன்னை சுற்றி நடந்தது இந்த ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம். இனி எதற்கெடுத்தாலும் நாம் வருந்துவதை விட, எதற்கெடுத்தாலும் இந்த சூழ்நிலைகளை கண்டு பதறுவதை விட, நம்மை சுற்றி நடப்பதை நாம் எந்த அளவிற்கு தெளிவாக புரிந்து கொள்கிறோம் என்ற மனநிலையோடு இருந்து விட்டால் அது போதும். ஒவ்வொரு முறையும் நமக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு முறையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு ஒவ்வொரு விதமான உண்மைகளையும் எடுத்து சொல்லத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் உணரும் நேரம், இதையெல்லாம் புரிந்து கொள்ளும் நேரம்.
உனக்கு வேண்டிய எல்லாமும் சரியானபடி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நீ விரும்பியபடி அத்தனை விஷயங்களும் உன்னை என்னவென்று தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும். என் குழந்தையே, நாம் ஒரு முடிவு எடுக்கிறோம் என்றால் அந்த முடிவு நமக்கு சாதகமானதாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட ஒரு பொழுதும் நம்மால் மற்றவர்களுக்கு எந்த பாதிப்புகளும் வந்துவிடக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மால் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் சோதனைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் நாம் நிறைவான கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் நேரம் இனி எதையிலுமே என் பிள்ளை நீ மனமுடைந்து நிற்க மாட்டாய். எந்த விஷயத்திலும் என் பிள்ளை மனம் கலங்கி விட மாட்டாய். ஏனென்றால் நம்மால் மற்றவர்களுக்கு எந்த துன்பங்களும் நேராத பொழுது நாம் எதற்குமே கலங்கிவிட வேண்டிய தேவை இல்லை அல்லவா? எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனம் பதற வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? இனி எதுவென்றாலும் நாம் நம்முடைய நல்ல எண்ணங்களாலும் நம்முடைய சுய சிந்தனைகளினாலும் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ நம்பிவிட்டால் அதுவே போதும். இனி உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த ஒரு உணர்வு உனக்குள் இருந்தால் போதும். அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையை பற்றிய புரிதலை கொடுக்கும். என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். எது நடந்தாலும் அதிலிருந்து உனக்குரிய சந்தோஷங்களை உன் வசமாக்கி கொடுக்கும். அத்தனைக்குமான மாற்றங்களை நீ உணரும் பொழுது வராகி சொன்னது போல இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் நீ என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்வாய். ஏதுவென்று என்னவென்றும் என் குழந்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்னாலுமே நான் வருவேன். உனக்காக எந்த நொடியிலும் நான் முன் வந்து நிற்பேன். இத்தனை சூழ்நிலைகளிலும் உன்னை காப்பாற்ற நான் வருகிறேன் எனும் பொழுது இனி என் பிள்ளை எதற்குமே நீ தயங்காமல் இருந்தாலே போதும். எந்த இடத்திலும் உன் மனதை விட்டுவிடாமல் நீ இருந்து விட்டால் அது போதும். உனக்கு விரும்பியபடி எல்லா சந்தோஷங்களும் நிறைவாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்டதுபடி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுப்பதையும் நிச்சயமாக என் பிள்ளை தெரிந்து கொள்வாய். இது போன்ற மனிதர்கள் சூழ்ந்திருக்கின்ற இடத்தில் இருப்பதை விட என் குழந்தை இந்த இடத்திலிருந்து உன்னை நீ மற்ற இடத்திற்கு அழைத்துச் செல்வது நல்லது. இந்த இடத்திலிருந்து மேலும் மேலும் எதிர்மறையான விஷயங்களோடு இருந்து கொண்டிருப்பதை விட என் பிள்ளை நீ நிச்சயமாக நிறைவான ஓரிடத்தை நோக்கி, மன நிம்மதியாக இருக்கக்கூடிய ஓரிடத்தை நோக்கி நீ பயணித்து விட்டால் அது போதும்.
அதுவே என்றும் உனக்குரிய மன நிறைவை சரியாக கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள்வாய். என்னாலும் அம்மாவினுடைய அன்பு உனக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.